ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கெல்லு வத்தை செய்ய போகிறோம். அதற்கு 2 படி வந்து ரேஷன் அரிசி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி அதில் உள்ள தூசெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கணும். அடுத்தது ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை தோலை உரித்து வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அடுத்தது 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு எடுத்து தூளாக்கி வச்சுக்கலாம். அடுத்தது 100 இஞ்சி எடுத்துக்கங்க. 100 இஞ்சி இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. 100 பச்சை மிளகாவை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. அடுத்தது ஒரு 350 கிராம் சின்ன வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பிடிச்ச பொடி வந்து கருவேப்பிலையை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம vathal வந்து கிள்ளி வைக்கிறப்ப நம்ம வந்து அந்த கூழில் இதை பிசைஞ்சு இதோடு சேர்த்து தான் கிள்ளி வைப்போம். அதுக்காக வெங்காயத்தை ஒரு 350 கிராம் வெங்காயத்தை வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக நம்மளுக்கு வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ மட்டுமே தேவை. ஆல்ரெடி நம்ம ஒரு 150 கிராம் வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சுக்க போகிறோம். மீதி இருக்கிற 350 கிராம் வெங்காயத்தை வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலை பிடிச்சபடி எடுத்து வச்சுக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிள்ளு வத்தல்னு சொல்லியிருக்கோம். இதை வந்து நம்ம வெங்காய vathal கூட சொல்லலாம். ஏன்னா ஃபுல்லாக வெங்காயத்தில் தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம அதிகமாக பண்ண போகிறோம். நம்மளுக்கு டேஸ்ட்டும் வெங்காய டேஸ்ட்டு தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாதத்தில் தொட்டு சாப்பிட்றப்ப. அதனால் இதை நம்ம வெங்காய vathal அப்படின்னே சொல்லிக்கலாம். அரிசியை அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஊற வச்சுருந்த அரிசியை வந்து நம்ம இதில் அரைக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா அரைச்சிட்ருக்கோம். இப்போ 2 கிலோ நம்ம புழுங்கல் அரிசி வந்து 2 படி எடுத்திருக்கோம்.
பாருங்கள், இப்போ நம்ம வந்து அந்த கிரைண்டரில் அரைச்ச அரிசி மாவை வந்து இந்த மாதிரி தண்ணியாக வந்து நல்லா அரைச்சி கரைச்சி வச்சுக்கணும்.
கிரைண்டர்
பாருங்கள், நைஸாக நம்ம அரைச்சி வச்சுக்கணும்.
நல்லா நைஸாக இருக்கும்.
இப்போ ஒரு குண்டானில் தண்ணி வந்து சுட வச்சிங்க. நல்லா கொதிக்கிறப்ப உப்பு வந்து ஒரு புடி போட்டுக்குங்க.
ரெண்டு பிடிச்சி பிடி, ரெண்டு பிடிச்சி பிடி.
பாருங்கள், 2 பிடிச்ச புடி அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இப்போ நம்ம இதில் வந்து இந்த மாவை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
அடுப்பை குறைச்சி சிம்மில் வச்சுக்கணும் சொல்லு.
அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கங்க. இப்போ நல்லா இதை வந்து கெட்டியாக நம்ம கூழ் மாதிரி கிண்ட போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் நல்லா கிண்டுங்க. நல்லா கூழ் மாதிரி வந்துடும் நமக்கு.
கிண்டிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்காம.
கிண்டிகிட்டே இருங்க, அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கெட்டி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா கெட்டி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
முட்டை
இதை பாருங்கள், நல்லா 4 சைடுமே கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து சிம்மில் 2 நிமிஷத்துக்கு ஒரு தட்டி சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுகிட்டே வாங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு தட்டி கிண்டிக்கிட்டே இருங்க. வந்து இதே மாதிரி 2 நிமிஷத்துக்கு ஒரு தட்டி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இந்த மாவு வந்து வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு இதை பாருங்கள், தண்ணி இருக்குது, பச்சை தண்ணி.
தொட்டுட்டு இந்த தொட்டால் கொஞ்சம் தொட்டுச்சுன்னா
தண்ணியை தொட்டுட்டு இதில் இப்படி தொட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். அப்படி ஒட்டாமல் இருந்ததுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது வந்து வெந்துருச்சு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம வந்து வெங்காயத்தையும் அரைச்சி வச்சுக்கிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு காட்டியிருந்தோம்ல, அதில் வந்து வெங்காயம் ஒரு பங்கு வெங்காயத்தை வந்து நீங்கள் வந்து அரைச்சி வச்சிங்க. இப்போ நம்ம வந்து தட்டு போட்டு மூடிட்டோம். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நடுவில் நடுவில் வந்து கிண்டி விட்டுக்குங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் வந்து கேச்சு நம்மளுக்கு நல்லா வெந்துடும்.
இந்த
பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி மேலே வந்து ஏடை மாதிரி வந்தாலும் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்க வெங்காயத்தை. நல்லா வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. பாருங்கள், இதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா இருந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கிங்க. இப்போ வந்து இதை 2 நிமிஷம் கேச்சு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு 3 பாத்திரமாக பிரித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லாத்துலேயும் இந்த மாவு வந்து நம்ம கொட்டி வச்சுருக்கோம், இந்த கூழை. இப்போ சோம்பு வந்து நம்ம போட்டுருவோம். சும்மா எல்லாத்துலேயும் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம்.
அது ஏற்கனவே போட்டோம்.
இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் ஒன்றா இதை போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா அந்த கூழில் வந்து ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவு இந்த கூழை வந்து நம்ம மாடிக்கு எடுத்து போய் வத்தையாக கிள்ளு வத்தையாக போட வேண்டியதான். பாருங்கள் எப்படி சூப்பராக கிள்ளு vathal வெங்காய vathal போட்டிருக்காங்கன்னு. இது வந்து நம்ம வந்து நல்லா வெயில் அடிச்சுன்னா நம்ம வந்து ஒரு சில நாட்கள்லேயே காய வச்சு எடுத்து வச்சிடலாம். சூப்பரான வெங்காய vathal ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அருமையாக இருக்குது வெங்காய vathal, சூப்பராக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம காய வச்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வத்தை வந்து கரெக்டாக 2 நாள் வெயிலில் காஞ்சிருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு நாள் வந்து வெயிலில் காயணும். காஞ்சதுன்னா நமக்கு சூப்பரான வெங்காய vathal ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா முருவலாக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து நம்ம இந்த சைடு இப்படி கவுத்து இது மேலே நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளித்து தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நாளைக்கு மூணாவது நாள் வந்து தனித்தனியாக நம்ம வந்து காய வச்சுக்கலாம். இது மாதிரி தண்ணி தெளித்து தனியாக எடுத்துங்க.
ஊறணும்.
ஓகே பாருங்கள், இது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், அழகாக வருது பாருங்கள்.
ம்.
இது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம தனியாக ஒரு பாயில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு நாளைக்கு மூணாவது நாள் ஃபைனலாக நம்ம காய வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு, சூப்பராக காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வத்தலை வறுக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம வறுக்க போகிறோம். சுத்தமான கடலெண்ணெய், என்பிடி கோல்டு கடலில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், சுத்தமான கடலெண்ணெய். இந்த எண்ணெயில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. இப்போ வந்து சும்மா லைட்டாக ஒன்று செக் பண்ணி பார்ப்போம் பொரியுதான்னு.
போட்டு பார்க்கலாம்.
பொரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக பொரியுது.
இன்னும் சத்து இன்னும் சத்து.
இன்னும் கொஞ்சம் காயட்டும் எண்ணெய். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வத்தலை போடலாம். ஓ, சூப்பரான வெங்காய vathal நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அருமையான vathal பாருங்கள், நமக்கு அருமையான வெங்காய vathal ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஆறின உடனே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்த ரவுண்டு போட்டுடலாம். போடுங்க,
நல்லா எண்ணெய் காஞ்சி போய்
நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு, நல்லா போடுங்க. சூப்பராக பொரியுது. உடனே எடுத்துருங்க. இந்த vathal பெருசான உடனே எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பரான வெங்காய vathal ரெடி ஆகிடுச்சு. இப்போ நமக்கு வெங்காய vathal ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சாதத்துக்கு வெண்டைக்காய் குழம்புக்கு தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். குழம்பா சாம்பாரா?
சாம்பார்.
வெண்டைக்காய் சாம்பாருக்கு தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். வத்தலை தொட்டுட்டு. போதும் போதும். vathal வந்துருச்சு. இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து சாதத்துக்கு தொட்டு சாப்பிடுவோம். வேறு லெவல் டேஸ்ட்டு. உண்மையாலுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.